என்னோட உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, நான் ரொம்ப ஃபீவர்ல இருக்கேன்னா ஆட்டோமேட்டிக்காவே எனக்கு மன அழுத்தம் கிரியேட் ஆகும். ஒன்ஸ் அதை ரீச் பண்ணிட்டீங்க, அந்த கோலை ரீச் பண்ணிட்டீங்கன்னா உங்க ஸ்ட்ரெஸ் ஆட்டோமேட்டிக்கா உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். அப்பா அம்மா கோபப்படுறத பார்த்து அந்த குழந்தைங்க இமிட்டேட் பண்ணும், தானும் கோபமா இருக்க மாதிரி. அப்படி. வணக்கம், நான் டாக்டர் ராஜமீனாட்சி, சைக்காலஜிஸ்ட். இந்த ஃபீல்டில் ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேல இருக்கேன். இன்னைக்கு நம்ம சைக்காலஜி சம்பந்தப்பட்ட சில கேள்விகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்ற வேர்டு வந்து இன்னைக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரை யூஸ் பண்ற ஒரு காமன் வேர்டா இருக்கு. நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன், நான் ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறைய டேர்ம்ஸ் யூஸ் பண்ணுவோம். முதல்ல இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரொட்டீன் லைஃப்ல பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. அதாவது எனக்கு மனநல மனநலம் பாதிக்கப்படும் போது, ஏதோ ஒரு விஷயத்த நான் மனநலத்துல கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும்போது, ஒரு ஃபெயிலியரோ இல்லை ஏதோ ஒரு இழப்போ ஏதோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்போது என்னோட உடலும் அதுக்கு சேர்த்து வந்து ரியாக்ட் பண்ணும். ரெண்டுமே கனெக்டிவிட்டி தான். இப்போ என்னோட உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, நான் ரொம்ப ஃபீவர்ல இருக்கேன்னா ஆட்டோமேட்டிக்காவே எனக்கு மன அழுத்தம் கிரியேட் ஆகும். ஐயோ என்னால் அந்த ரொட்டீன் ஒர்க் பண்ண முடியல அப்படின்றது. இதுதான் ஸ்ட்ரெஸ், வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. இதை நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா, நிறைய பேரு ஸ்ட்ரெஸ்ஸுனாலே ஒரு தவறான ஒரு விஷயம், ஐயோ நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், இதை நான் சரி பண்ணணும்னா நான் நிறைய காஃபி குடிக்கணும், இல்லைன்னா ட்ரிங்க்ஸ் பண்ணாதான் என் ஸ்ட்ரெஸ் சரியாகும், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது விஷயங்களை மாத்தினாதான் என் ஸ்ட்ரெஸ் சரியாகும். அப்படி இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்ட்ரெஸ்ல ரெண்டு டைப் இருக்கு. பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கு. இவர் வந்து ஹீரோ ரோல் பிளே பண்ணுவாரு, ரொம்ப நல்லவர், நம்மளை மோட்டிவேட் பண்ணுவாரு. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா, ஒரு ஜாபுக்கு புது இன்டர்வியூ ஒன்று போறீங்க, ஒரு ஜாபுக்கான இன்டர்வியூ போறீங்க. அந்த இன்டர்வியூக்கு நீங்க முன்னாடி நாள் ப்ரிப்பரேஷன் பண்றதுல இருந்து அந்த இன்டர்வியூ பேனல்ல உட்கார்ற வரைக்கும், நீங்க செலக்டட் அப்படின்ற அந்த பதில் வர வரைக்குமே அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். ஒன்ஸ் அதை ரீச் பண்ணிட்டீங்க, அந்த கோலை ரீச் பண்ணிட்டீங்கன்னா உங்க ஸ்ட்ரெஸ் ஆட்டோமேட்டிக்கா உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். இதுதான் வந்து பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ். ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்கு நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கன்னா தாராளமா அதை வரவேற்றுக்கோங்க, ஏன்னா அது ரொம்ப நல்லது. ஒன்னு ரெண்டு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். புதுசா வீடு கட்டுறோம், இல்லைன்னா வந்துட்டு ஜாப் ப்ரொமோஷனுக்கு இது பண்றோம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குரூப் எக்ஸாம்லாம் நிறைய பேர் படிக்கிறாங்க. அந்த படிச்சு முடிச்சு அந்த ரிசல்ட் வர வரைக்குமே அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. பிரெக்னன்சி பீரியடு, அந்த பீரியடு, ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ். வீட்டில் ஒரு மேரேஜ் ஒரு மேரேஜ் வைக்கிறாங்கன்னா அந்த மேரேஜுக்கு முன்னாடி வரைக்குமே பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருப்போம், சாப்பிட மாட்டோம், தூங்க மாட்டோம், அலைச்சல் பயங்கரமா இருக்கும், ஒரு மாதிரி நம்மளே லோவா ஃபீல் பண்ணுவோம். பட் ஒன்ஸ் அந்த மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ரொட்டீனுக்கு வந்துடுறோம் இல்லைங்களா? இதுதான் பாசிட்டிவ் ஸ்ட்ரெஸ். இப்போ ஹியூமன் எமோஷன்ஸ்னு ஒன்று இருக்கு. எல்லாமே நமக்கு வேணும்.
ஒரு மனுஷனுக்கு வந்து கோபமே வராதா அப்படின்னா அப்படி யாருமே கிடையாது. இப்ப நான் சைக்காலஜில பிஹெச்டி முடிச்சிருக்கேன், எனக்கு கோபமே வராதானா கண்டிப்பா கிடையாது. எல்லாமே வேணும், கோபம் வேணும், அழுக வேணும், சந்தோஷம் வேணும், எல்லாமே இருக்கணும். ஆனா அதை கண்ட்ரோல்ல நம்மளால வைக்க முடியுதான்றத நம்ம செக் பண்ணணும். நான் ஒரு விஷயத்தை பார்த்து அழுதுடுறேன், ஸோ அந்த அழுகை வந்து அதோட முடிஞ்சிருது அப்படின்னா நான் ஓகே நார்மலா இருக்கேன். ஆனா நான் டெய்லி அழுதுட்டே இருக்கேன்னா தான் அது அப்நார்மலிட்டி. அதே மாதிரி தான் கோபமும். கோபம் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆங்கிள் நம்ம பார்க்கணும். ஒண்ணு வந்து நிறைய பேருக்கு இயற்கையாவே கோபம் வரும், பயங்கரமா வரும், அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது அந்த மாதிரி. சிலர் என்னன்னா இமிட்டேஷன்ல கோவப்படுவாங்க. இன்னொருத்தரை பார்த்து கத்துக்கிட்டு, இப்போ குட்டி குழந்தைங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்பா அம்மா கோவப்படுறத பார்த்து அந்த குழந்தைங்க இமிட்டேட் பண்ணும், தானும் கோபமா இருக்க மாதிரி. அப்படி இப்போ கோபம் வந்து ஒரு லிமிட்ல வந்து நார்மல் தான். ஏன்னா அதுவும் ஒரு ஹியூமன் எமோஷன்ஸ் தான், அது ரிலீஸ் பண்ணணும் தான், தேவையான இடத்துல கோவப்படணும் தான், தப்பு இல்லை. ஆனா அந்த கோபத்தை நீங்க எப்படி வந்து நார்மல் ஆக்குறீங்க? மேபி உங்களுக்கு அது ஒரு ஒன் ஹவர் ஆகுதா இல்ல டூ டேஸ் ஆகுதா, அதுக்குள்ள நீங்க நார்மலுக்கு வரீங்களான்னு பாருங்க. கட்டுக்கடங்காத கோபம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஜென்ரலாவே நீங்க கோபப்பட்டா பாருங்களேன், சும்மா இப்போ இந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறம் கூட கண்ணாடி முன்னாடி நின்னு பயங்கரமா கோபப்பட்டு பாருங்களேன், உங்களோட ஆர்கன்ஸ் ஃபுல்லா ரியாக்ட் பண்ணும். அப்படியே உங்களுக்கு வேர்க்க ஆரம்பிக்கும், கை நடுக்க ஆரம்பிக்கும், ஒரு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணுவீங்க, ஹார்ட் பீட் அதிகமா இருக்கும். இவ்வளோ உடல் உடல் நல சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வந்து கோவம் அதிகமா கோவப்படும் போது ரியாக்ட் ஆகும். அப்ப கட்டுக்கடங்காத கோபம் நீங்க டெய்லி வந்து பட்டுட்டே இருக்கீங்க, கோபத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ஆட்டோமேட்டிக்காவே ஹெல்த்தும் அஃபெக்ட் ஆகும், அதே மாதிரி வந்து மைண்டும் அஃபெக்ட் ஆகும். ஸோ இது வரைக்கும் சைக்காலஜி சம்மந்தப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு வந்து இப்போ நீ உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும். இதுவும் நம்ம வியூவர்ஸ் நிறைய கேட்ட கேள்விகள் தான். இதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருக்கு, இல்லை வேற ஏதாவது கேள்விகளுக்கு பதில் தேவைப்பட்டது அப்படின்னா தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போடுங்க. இல்லைன்னா கீழே இருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கூட அப்டேட் பண்ணுங்க. டெஃபினட்டா உங்களுக்கு தேவையான பதில்களை கொடுக்கறதுக்கு நாங்க தயார். நன்றி.